Jammu and காஷ்மீரில் நடக்கிற கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸை பற்றி அடிக்கடி நியூஸில் ரிப்போர்ட் பண்ணுறதை பார்த்துருப்போம். அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போதெல்லாம் அந்த கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷனை யார் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஆப்ரேஷன்ஸை ஸ்பெஷல் ஃபோர்ஸஸும் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸும் இணைஞ்சு செஞ்சாங்க அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. சில ஆப்ரேஷன்ஸை ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸும் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸும் செஞ்சாங்க அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னும் சில ஆப்ரேஷன்ஸை special forces, CRPF, Jammu and Kashmir police, Rashtriya Rifles இணைஞ்சு செஞ்சாங்க அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடக்கிற எந்த கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன் எடுத்து பார்த்தாலும் அந்த ஆப்ரேஷனில் கண்டிப்பாக ஒரு யூனிட் இன்வால்வ் ஆகியிருக்கும். அந்த யூனிட் தான் Rashtriya Rifles. இந்த வீடியோவில் இந்தியாவோட ஸ்பெஷலிஸ்ட் கவுண்டர் இன்சர்ஜென்சி யூனிட்டான ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸை பற்றி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்கலாம். 1980களுடைய பிற்பகுதியில் காஷ்மீருடைய அமைதியை சீர்குலைக்கவும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கவும் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISI operation 2 பேக்கை லான்ச் பண்ணினாங்க. இந்த ஆப்ரேஷனின் காரணமாக காஷ்மீரில் பயங்கரவாதம் தலை தூக்க ஆரம்பிச்சது. சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டது. காஷ்மீரில் பயங்கரவாதத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வர கவுண்டர் இன்சர்ஜென்சி, கவுண்டர் டெரர் ஆப்ரேஷன்ஸை செய்கிற திறமை உள்ள ஒரு ஃபோர்ஸுடைய தேவை ஏற்பட்டுச்சு. இந்த நிலைமையில் காஷ்மீரில் அமைதியை நிலைநாட்ட ஃபுல் அண்ட் ஃபுல்லாக counter insurgency and counter terror unit ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை முத முதலாக கொண்டு வந்தவர் ஜென்ரல் ராட்ரிகஸ். 1990களில் ஜென்ரல் விஸ்வநாத் சர்மா இந்தியாவுடைய இராணுவத்துடைய தலைவராக இருந்தப்போ Rashtriya Rifles உருவாக்கப்பட்டுச்சு. ஆரம்பிக்கப்பட்டப்போ Rashtriya Rifles இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருந்துச்சு. Rashtriya Rifles ஆரம்பிக்கப்பட்டப்போ ஆர்மியில் சர்வ் பண்ணி ரிட்டையர் ஆன எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது முன்னாள் இராணுவ வீரர்கள் தான் இந்த யூனிட்டில் இருந்தாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் எக்ஸ் சர்வீஸ்மேனை இணைச்சதன் மூலமாக முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு ரீஎம்ப்ளாயபிலிட்டி கிடச்சிது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சர்வீஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள முன்னாள் வீரர்களை ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் இணைச்சதன் மூலமாக ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுக்கு ட்ரெயின் மேன் பவரும் கிடச்சிது. ஆர்மி மட்டும் இல்லாமல் பேராமிலிட்டரியில் சர்வ் பண்ணி ரிட்டையர் ஆன சிலரும் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் இணைஞ்சாங்க. 2 பிரிகேட் ஹெட் குவார்ட்டர்ஸ், 6 பெட்டாலியன் ஸ்ட்ரென்த்தோட Rashtriya Rifles உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் காஷ்மீரில் எல்லாமே ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ஹை ரிஸ்க் உள்ள ஆப்ரேஷன்ஸாக இருந்துச்சு. முன்னாள் இராணுவ வீரர்களை எல்லாம் அதிக ரிஸ்க்குக்கு உள்ளாக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் எக்ஸ் சர்வீஸ்மேனை சேர்க்குற இந்த ஐடியா கைவிடப்பட்டுச்சு. ஜெனரல் பிபின் சந்திர ஜோஷி இந்திய இராணுவத்துடைய தலைவராக வந்ததுக்கப்புறம் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் சர்விங் சோல்ஜர்ஸை சேர்த்து ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸை இப்போ இருக்கிற மாதிரி மாடர்னைஸ் பண்ண முடிவு பண்ணினார். லெப்டினன்ட் ஜெனரல் PD Bhargava அவர்களுக்கு 6 மாதத்துக்குள்ள 30 ராஷ்ட்ரிய ரைஃபிள் பெட்டாலியன்ஸை உருவாக்குற பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ரொம்பவே கஷ்டமான டாஸ்காக இருந்தாலும் லெப்டினன்ட் ஜெனரல் PD Bhargava கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள பெட்டாலியன்ஸ் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரைஸ் பண்ணினார். இதுதான் Rashtriya Rifles உருவான கதை. உலகத்தோட மிகப்பெரிய கவுண்டர் இன்சர்ஜென்சி யூனிட் அப்படிங்கிற பெருமை இந்தியாவோட ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுக்கு இருக்குது. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் 75,000 வீரர்கள்லேருந்து 80,000 வீரர்கள் வரைக்கும் இருக்காங்க. உலகத்தில் இருக்கிற வேறு எந்த நாட்டுக்கிட்டையுமே கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன் செய்கிறதுக்காக மட்டுமே இவ்வளவு வீரர்கள் நிறைஞ்ச ஒரு படை கிடையாது.
உலகத்தோட மிகப்பெரிய கவுண்டர் இன்சர்ஜென்சி யூனிட்டுங்கிற பெருமை மட்டும் இல்லாமல் கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸில் அதிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு யூனிட்டாகவும் Rashtriya Rifles இருக்குது. ஒரு வருஷத்தோட 365 நாளும் ஏதோ ஒரு வகையான கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸில் தொடர்ந்து ஈடுபட்டு அதிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கவுண்டர் இன்சர்ஜென்சி யூனிட்டாக Rashtriya Rifles உருவெடுத்திருக்காங்க. இப்போது ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸோட ஆப்ரேஷனல் ரீஜன் அப்படிங்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். ஆனால் உருவாக்கப்பட்டப்போ Rashtriya Rifles பஞ்சாப்லேயும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேயும் ஆப்ரேஷன்ஸில் ஈடுபட்டாங்க. பஞ்சாபில் காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு எதிராகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் பல ஆப்ரேஷன்ஸில் ஈடுபட்டாங்க Rashtriya Rifles. கொஞ்ச நாளில் பஞ்சாபில் நிலைமை சீரடைஞ்சது. அதனால பஞ்சாப்லேருந்து Rashtriya Rifles ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டிப்ளாய் செய்யப்பட்டாங்க. பஞ்சாப்லேருந்து ரீடிப்ளாய் செய்யப்பட்டதுக்கப்புறம் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய முழு கவனமும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பக்கம் திரும்பிச்சு. காலம் காலமாக காஷ்மீர் பள்ளத்தாக்கில் Rashtriya Rifles அதிக ஆப்ரேஷன்ஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது சமீப காலமாக ஜம்மு டிவிஷன்லையும் Rashtriya Rifles அதிக அளவிலான ஆப்ரேஷன்ஸில் ஈடுபடுறாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் இப்போ 65 பெட்டாலியன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பெட்டாலியன்லையும் குறைஞ்சது 6 கம்பெனிஸ் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பெட்டாலியன்லையும் குறைஞ்சது 1100 வீரர்கள் இருப்பாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள் யூனிட்ஸ் எல்லாமே 5 கவுண்டர் இன்சர்ஜென்சி ஃபோர்ஸ் குவார்ட்டர்ஸின் கீழ் ஆர்கனைஸ் செய்யப்பட்டிருக்கு. காஷ்மீர் பள்ளத்தாக்குலையும் ஜம்மு டிவிஷன்லையும் இருக்கிற ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒவ்வொரு CIF, அதாவது கவுண்டர் இன்சர்ஜென்சி ஃபோர்ஸ் பொறுப்பு. கவுண்டர் இன்சர்ஜென்சி ஃபோர்ஸ் R, இதை ரோமியோ ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோமியோ ஃபோர்ஸ் ரஜோரி அண்ட் பூஞ்ச் ஏரியாவுக்கு பொறுப்பு. கவுண்டர் இன்சர்ஜென்சி ஃபோர்ஸ் D, இதை டெல்டா ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டெல்டா ஃபோர்ஸ் டோடாவுக்கும் கிஸ்துவர்க்கும் பொறுப்பு. கவுண்டர் இன்சர்ஜென்சி ஃபோர்ஸ் V, இதை வெக்டர் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலி டிஸ்ட்ரிக்ட்ஸான அனந்தநாக், புல்வாமா, சோஃபியான், குல்கம், பட்கமுக்கு வெக்டர் ஃபோர்ஸ் பொறுப்பு. கவுண்டர் இன்சர்ஜென்சி ஃபோர்ஸ் K, இதை கிலோ ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிலோ ஃபோர்ஸ் குப்வாரா, பாரமுல்லா, ஸ்ரீநகருக்கு பொறுப்பு. கவுண்டர் இன்சர்ஜென்சி ஃபோர்ஸ் U, இதை யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் உதம்பூருக்கும் பனிஹாலுக்கும் பொறுப்பு. இப்போது சமீப காலமாக லடாக்கையும் யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் கவர் பண்ணுறாங்க. வெக்டர் ஃபோர்ஸும் கிலோ ஃபோர்ஸும் இந்தியன் ஆர்மியோட 15 கோருடைய கண்ட்ரோலில் செயல்படுறாங்க. டெல்டா ஃபோர்ஸும் ரோமியோ ஃபோர்ஸும் இந்தியன் ஆர்மியோட 16 கோருடைய கண்ட்ரோலில் செயல்படுறாங்க. யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் முதல்ல இந்தியன் ஆர்மியோட 16 கோருடைய கட்டுப்பாட்டில் தான் செயல்பட்டாங்க. ஆனால் சைனீஸ் அக்ரஷனை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த யூனிட் இப்போ லடாக்கையும் கவர் பண்ணுறதுனால இப்போ இவங்க இந்தியன் ஆர்மியோட ஃபர்ஸ்ட் கோருடைய கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள உத்தம்பூரில் இருக்குது. இந்த யூனிட்டோடைய தலைமை பதவி additional directorate general of Rashtriya Rifles. Indian ஆர்மியில் மேஜர் ஜெனரல் ரேங்க்ல உள்ள ஒருத்தர் தான் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய அடிஷ்னல் டைரக்டரேட் ஜெனரலாக நியமிக்கப்படுவார். ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய மோட்டோ தீர்த்தா ஆர் வீர்த்தா. இந்த மோட்டோவுடைய ரஃப்பான Tamil டிரான்ஸ்லேஷன் வலிமையும் வீரமும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய இன்சிக்னியா. இந்த இன்சிக்னியாவில் 2 கிராஸ்ட் AK rifles இருக்கும். அந்த கிராஸ்ட் ரைஃபிள்ஸுக்கு மேலே அசோக் சக்ரா இருக்கும். அந்த கிராஸ்ட் ரைஃபிள்ஸுக்கு கீழே ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய மோட்டோவான தீர்த்தா ஆர் வீர்த்தா அப்படிங்கிற வாக்கியம் எழுதப்பட்ட ஒரு பேனர் இருக்கும். ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸை சேர்ந்த வீரர்கள் பல அட்வான்ஸ்டான ரைஃபிள்ஸை பயன்படுத்தினாலும் அவங்களுடைய ஃபேவரட்டான ரைஃபிள்னா அது AK rifles தான். இந்த காரணத்தினால தான் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய இன்சிக்னியாவில் AK rifles இருக்குது.
Rashtriya Rifles ஒரு டெப்யூட்டேஷனல் ஃபோர்ஸ். இதுக்கு அர்த்தம் இந்தியன் ஆர்மியில் ஏற்கனவே சர்வீஸில் உள்ள வீரர்கள் மட்டும்தான் டெப்யூட்டேஷன் பேசிஸில் இந்த யூனிட்டில் சேர முடியும். டேரெக்டாக இந்த யூனிட்டில் சேர முடியாது. இந்தியன் ஆர்மியோட எல்லா ரெஜிமெண்ட்ஸ்லேருந்து ஆஃபீஸர்ஸும் சோல்ஜர்ஸும் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் சர்வ் பண்ணுவாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் வீரர்களுடைய சர்வீஸ் பீரியட் அப்படிங்கிறது 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் இருக்கும். இந்த சர்வீஸ் பீரியட் முடிஞ்சதும் வீரர்கள் மறுபடியும் அவங்களுடைய யூனிட்டுக்கே திரும்ப போயிடுவாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய காம்போசிஷனை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற வீரர்களில் 50% வீரர்கள் இந்தியன் ஆர்மியோட இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. மீதம் இருக்கிற 50% வீரர்கள் இந்தியன் ஆர்மியோட மற்ற ஆர்ம்ஸ், அதாவது armoured corps, artillery, medical, signals, mechanised infantry மாதிரியான யூனிட்ஸை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுக்கு டெப்யூட்டான வீரர்களுக்கு 4 வார ஸ்பெஷலைஸ்ட் ப்ரீ இண்டக்ஷன் ட்ரைனிங் கொடுக்கப்படும். சரோல்லையும் பர்லாலையும் உள்ள கோர் பேட்டில் ஸ்கூலில் தான் இந்த ஸ்பெஷலைஸ்ட் ப்ரீ இண்டக்ஷன் ட்ரைனிங்கை கொடுப்பாங்க. இந்த ஸ்பெஷலைஸ்ட் ப்ரீ இண்டக்ஷன் ட்ரைனிங்கில் அர்பன் அண்ட் செமி அர்பன் என்விரான்மெண்ட்ஸில் போரிடுறதுக்கான ட்ரைனிங்கை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் லாங்குவேஜை பற்றியும் லோக்கல் கல்ச்சரை பற்றியும் வீரர்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸில் வீரர்கள் அவங்களுடைய ஃபயரிங் அக்யூரஸியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு மாதத்தில் குறைஞ்சது 10லேருந்து 12 தடவை ரேஞ்சில் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி Rashtriya Rifles வீரர்களுடைய ஃபேவரட்டான ஆயுதம் ஏகேஸ் தான். ஆனால் ஏகேஸை தவிர இன்னும் பல அட்வான்ஸ்டான ஆயுதங்களையும் Rashtriya Rifles பயன்படுத்துகிறாங்க. AK-203 Glock pistols, Dragunov SVD sniper rifles, Vidhwansak anti materiel rifles, Carl Gustaf recoilless rifles, multi grenade launchers, night விஷன்னு இந்தியன் ஆர்மியோட மற்ற இன்ஃபேண்ட்ரி யூனிட்ஸ் பயன்படுத்துகிற எல்லா அட்வான்ஸ்டான ஆயுதங்களையும் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸும் பயன்படுத்துகிறாங்க. இந்தியன் ஆர்மியோட எந்த யூனிட்டை பார்த்தாலும் பயங்கரவாதிகள் பயப்படுவாங்க. அதுலேயும் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸை பார்த்தா கொஞ்சம் அதிகமாக பயப்படுவாங்க. அதுக்கு காரணம் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுடைய ஒவ்வொரு வீரரும் அதிகாரியும் அவங்களுக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சுருப்பாங்க. அவங்களுடைய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் மூலமாக அவங்களுடைய ஏரியா ஆஃப் ஆப்ரேஷனில் செயல்படுற பயங்கரவாத அமைப்புகள், அந்த பயங்கரவாத அமைப்புகளுடைய மெம்பர்ஸ், அந்த அமைப்போட ஆதரவாளர்கள் யாருன்னு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க Rashtriya Rifles. ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இல்லாமல் காஷ்மீர் பள்ளத்தாக்குலையும் ஜம்மு டிவிஷன்லையும் சிக்னல் இன்டெலிஜென்ஸ் சேகரிக்கிறதுலையும் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸுக்கு நல்ல எஃபிஷியன்சி இருக்குது. Rashtriya Rifles இது வரைக்கும் 21,000க்கும் அதிகமான பயங்கரவாதிகளை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கரவாதிகளை அழிக்கிறதோட மட்டும் இல்லாமல் காஷ்மீரில் வாழ்கிற அப்பாவி பொதுமக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற விதமாக பல வேலைகளை Rashtriya Rifles செஞ்சாங்க, செய்கிறாங்க, இனிமேலும் செய்வாங்க. இவங்களுடைய பெரும்பாலான ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே கிளாசிஃபைடாக தான் இருக்குது. பொதுவெளியில் இந்த ஆப்ரேஷன்ஸை பற்றியெல்லாம் அவ்வளோவா எந்த டீட்டெயில்ஸும் இருக்காது. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸோட ஒரு சில ஆப்ரேஷன்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் பொதுவெளியில் இருக்குது. அந்த ஆப்ரேஷனை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். 42 ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸை சேர்ந்த லெஃப்டினன்ட் கர்னல் ரிஷி ராஜலட்சுமி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.